காவேரி படுகை டெல்டா மாவட்டங்களில் பயிர் காப்பீடு தனியார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சம்பா பயிருக்கு தனியார் காப்புறுதி வழங்கப்பட்டு அதில் பல குறைகள் விவசாயிகள் முறையிட்டிருக்கிறார்கள். எனவே பயிர் காப்பீட்டை தனியார் நிறுவனங்களிடம் கொடுக்காமல் அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்த விரும்புகின்றேன். ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃப் வாரிய திருத்த மசோதா குறித்து நாடு முழுவதும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு பயணம் செய்து கருத்துக்களை கேட்டு வருகிறது. இதனிடையே வருகின்ற குளிர்கால கூட்டத்தொடரில் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பது நாடாளுமன்ற நடைமுறைக்கு முரணான ஒன்றாக இருக்கின்றது. ஏற்கனவே வட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளை மீறி பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் புல்டோசரை கொண்டு இடிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த வக்ஃபு திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் அனைத்து முஸ்லீம் வக்ஃபு சொத்துக்களும், வக்ஃபு சொத்துக்கள் என்றால் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது, அது அனைத்தும் களவாடப்படக்கூடிய, கபலீகரம் செய்யப்படக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு தான் தீய நோக்கத்தோடு பாஜக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த சட்டத்தை திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் வலிமையாக எதிர்த்து வருவதை வரவேற்கிறோம். அதற்காக நன்றி தெரிவிக்கின்றோம். தொடர்ச்சியாக இதை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை இந்தியா கூட்டணி வலிமையாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உளுந்தூர்பேட்டையில் மது எதிர்ப்பு மாநாடு நடத்தப்பட்டது.
ஒரு சரியான முன்னெடுப்பாக நாங்கள் கருதுகிறோம். மனிதநேய மக்கள் கட்சி அதனுடைய தொடக்கம் முதல் மதுக்கு எதிராக மதுக்கடைகளை முற்றுகையிடக்கூடிய போராட்டங்கள், மதுவுக்கு எதிரான பரப்புரைகளை செய்து வருகிறது. இப்போதும் கூட தமிழ்நாடு முழுவதும் மது மற்றும் போதை மருந்துக்கு எதிரான பரப்புரைகளை நாங்கள் செய்து வருகிறோம். மது எதிர்ப்பு மாநாட்டில் திரு திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் முனைவர் திருமாவளவன் அவர்கள் ஆற்றிய உரையை பாஜகவினர் விமர்சித்து வருவதை கடுமையாக கண்டிக்கின்றேன். மதுவுக்கு எதிராக இந்தியாவில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை காந்தியடிகள், ராஜாஜி, பெரியார் உள்ளிட்டவர்களுடைய பங்களிப்பை தான் அவர் செய்தார். நிச்சயமாக வலிமையான தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்றால் முழு மதுவிலக்கு தான் அதற்கு வழிவகுக்கும். அரசு அதை குறித்து மிக உன்னிப்பாக கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ கொஞ்சம் அதிகமாக நடந்துட்டு இருக்கு சார். உங்கள் பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க?
என்கவுண்டர் என்று சொல்லக்கூடிய மோதல் சாவுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவு பயங்கரமான குற்றவாளியாக இருந்தாலும் அவரை நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தி அவருக்கு எதிரான சாட்சியங்களை நிரூபித்து அவருக்கு உச்சபட்ச தண்டனையை வாங்கி கொடுப்பது ப்ராசிக்யூஷன் என்று சொல்லக்கூடிய அரசு குற்றவியல் தரப்பினுடைய கடமை. அதை விடுத்து என்கவுண்டர் என்ற பேரில் கைது செய்யப்பட்டவர்களை அவர்கள் ஆயுதம் வைத்திருந்தார்கள், காவலர்களை தாக்க முற்பட்டார்கள், அப்போது தற்காப்புக்காக சுட்டார்கள் என்று சொல்வது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல. காவல்துறையினர் கைது செய்து அவர்களுடைய பிடியில் இருக்கக்கூடியவர் கையில எப்படி ஆயுதம் வரும்? பிடிக்கப்பட்டு கையை அவர் வந்து ஒரு இடத்திற்கு அந்த குற்றவாளி அழைத்து செல்லப்படும் போது அவரிடம் இருக்கக்கூடிய வாளை வைத்து காவலரை தாக்கினார்கள் என்று சொல்வது நம்பும்படியாக இல்லை. ஒரு நல்வாழ்வு நடக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் பல்வேறு துறைகளுக்கு இந்தியாவுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்த போலி என்கவுண்டர்கள் நிச்சயமாக ஏற்கத்தக்கதல்ல. இவை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு.
டெல்டா மாவட்டத்தில் வந்து இந்த எண்ணெய் கடைகள்லாம் மீண்டும் வந்து போயிட்டு ஒரு விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய காவேரி படுகை பகுதியில் டெல்டா மாவட்டங்களில் மீத்தேனாக இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பனாக இருந்தாலும் சரி, இது எதுவும் நடக்கக்கூடாது. அதற்கான எந்த விதமான பணியும் நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை நான் சட்டமன்றத்திலே பேசியிருக்கின்றேன். அமைச்சர்கள் அதற்கு நாங்கள் நிச்சயமாக அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். நம்மிடம் இந்த பகுதியை நம்முடைய முன்னோர்கள் சிறப்பான வளமான வேளாண்மை பகுதியாக தந்தார்கள். அதே அடிப்படையிலே நம்முடைய வருங்கால சந்ததியினர்களுக்கு நாம் அதை கொடுப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எண்ணெய் துரப்பண பணிகள் எதற்கும், மீத்தேனாக இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பனாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த எண்ணெய் எடுக்கக்கூடிய பணியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் இந்த பணிகள் எதுவும் நடப்பதை நிச்சயமாக அரசு அனுமதிக்க கூடாது, தடுக்க வேண்டும்.